மணிமங்கலம் காவல் நிலையத்தில் போலியான நபர் கொடுத்த பொய் புகாரை பெற்றுக்கொண்டு தன்னை கைது செய்ததாக இளைஞர் ஒருவர் குமுறல். என் மீது தொடுக்கப்பட்ட புகார் பொய்யானது என ஆதாரத்தோடு நிரூபித்தும் காவல்துறையினர் நடவடிக்கை மேற்கொள்ளவில்லை என புலம்பல். காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் அடுத்த குன்றத்தூர் ஒன்றியத்திற்கு உட்பட்ட வரதராஜபுரம் ஊராட்சியில் சர்வே எண் இருபத்தி எட்டில் ஒரு ஏக்கர் முப்பத்தி ஏழு சென்ட் நிலம் உள்ளது. இந்த நிலத்தை கோயம்புத்தூர் சேர்ந்த டி பி சுதாகர் என்பவர் பெருங்களத்தூரை சேர்ந்த செந்தில் என்பவருக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஒரு கோடியே நாற்பத்தி ஐந்து லட்சம் ரூபாய் பெற்றுக்கொண்டு தனது இடத்தை பதிவு செய்து விற்பனை செய்துள்ளதாக கூறப்படுகிறது. படப்பை சார் பதிவு அலுவலகத்தில் செந்தில் பெயரில் பத்திரப்பதிவு செய்யப்பட்டதற்கான ஆவணங்கள் உள்ள நிலையில் நிலத்தினை வாங்கிய செந்திலுக்கு மிகப்பெரிய மோசடி கும்பல் கொலை மிரட்டல் விடுத்ததாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் ஒரு வருடங்களுக்கு பிறகு நான் தான் சுதாகர் சர்வே எண் இருபத்தி எட்டில் உள்ள நிலம் என்னுடையது என கூறிக்கொண்டு வெறும் ஆதார் கார்டு மட்டும் வைத்துள்ள ஆவணங்கள் எதுவும் இன்றி செந்தில் மீது புகார் அளித்திருந்தார். புதிதாக வந்துள்ள சுதாகர் போலியானவர். அவர் ஆதார் கார்டு கைரேகை மற்றும் உண்மையான ஆவணங்களை ஆய்வுக்கு உட்படுத்த வேண்டும் என்று செந்தில் கடந்த ஆண்டு புகார் அளித்திருந்தும் மணிமங்கலம் காவல்துறையினர் அவர் புகாரை ஏற்றுக்கொள்ளாமல் புதியதாக வந்த சுதாகர் புகாரை பெற்றுக்கொண்டு செந்திலை கைது செய்து டி பி சுதாகர் அளித்த பொய் புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்து செந்திலை சிறைக்கு அனுப்பி வைத்தனர். இருபத்தி ஐந்து நாள் தண்டனைக்கு பிறகு சிறையிலிருந்து வெளியே வந்த செந்தில் தற்பொழுது நான் தான் சுதாகர் என கூறி வந்தவரின் ஆதார் கார்டு மற்றும் பான் கார்டு போலியானது எனவும் அவர் போலியாக அடையாள சான்றிதழ்களை உருவாக்க போலியான மின்கட்டண ரசீது மற்றும் சமையல் எரிவாயு இணைப்பு ரசீது, பிஎஸ்என்எல் தொலைபேசி இணைப்பு வேறு மாநிலத்தை சேர்ந்த மற்றொருவரின் பெயரில் உள்ளதும் ஜோத்பூர் டெலிகாம் டிஸ்ட்ரிக்ட் என பொறிக்கப்பட்ட ரசீது உள்ளிட்ட போலியான ஆவணங்களை இணைத்து மோசடி செய்து ஆதார் கார்டை பெற்றுள்ளதும் வெறும் வெற்றித்தாளில் போட்டோ மட்டும் ஒட்டி கையெழுத்துக்கும் மாற்றி போடப்பட்ட பதிவுடன் கூடிய பான் கார்டு பெற்று மோசடி செய்துள்ளதையும் ஆதாரப்பூர்வமாக ஆதாரங்களை திரட்டி உரிய ஆவணங்களுடன் கண்டுபிடித்து வைத்துள்ளார். தன் மீது பொய் புகார் அளித்து தன்னை சிறைக்கு அனுப்பி வைத்த டி பி சுதாகர் என்ற போலியான நபர் மீது நடவடிக்கை எடுக்க தாம்பரம் காவல் ஆணையர் மற்றும் மணிமங்கலம் சட்டம் ஒழுங்கு காவல் ஆய்வாளர் அவர்களிடம் புகார் அளித்து அனைத்து ஆவணங்களையும் அளித்தும் காவல்துறையினர் தன்னை அலகடிப்பதாகவும் தற்போது மன உளைச்சலுக்கு ஆளாகி உள்ளதாகவும் மிகவும் வேதனையோடு செந்தில் கூறி வருகிறார்.
இந்த நிலத்தை ஆக்கிரமிக்க மிகப்பெரிய மோசடி கும்பல் போலியாக தன் மீது பொய் புகார் அளித்த டி பி சுதாகர் என்பவர் உடன் இணைந்து முயற்சி செய்து வருவதாகவும் தனக்கு கொலை மிரட்டல் விடுவதாகவும் உடனடியாக காவல்துறையினர் போலியான சுதாகர் மீது வழக்கு பதிவு செய்து அவரை கைது செய்து விசாரணை செய்ய வேண்டும். அதேபோல் என் மீது எந்த குற்றமும் இல்லாத போது பொய் வழக்கு போட்டு சிறைக்கு அனுப்பிய ராஜ்குமார் காவல்துறை ஆய்வாளர் மீது துறை ரீதியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் மேலும் தன்னுடைய உயிருக்கு பாதுகாப்பு வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டி கோரிக்கை வைத்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
என் பேர் செந்தில், பெருங்களத்தூர்ல இருக்கேன். நான் வந்து வரதராஜபுரம் கிராமத்தில் வந்து ஒரு ஏக்கர் முப்பத்தி ஏழு சென்ட் வந்து சுதாகர் நபர்கிட்ட வந்து நான் வாங்கி அனுபவிச்சுட்டு வந்த நிலையில பொய்யான ஒரு நபர் வந்து பொய் பொய் புகார் வந்து என் மேல கொடுக்குறாப்புல. பொய்யான ஒரு ஆவணத்தை எடுத்துட்டு வந்து நான் வந்து சுதாகர் கிட்ட வந்து ஒரு கோடியே நாற்பது லட்சம் கொடுத்து தான் வந்து நான் இந்த இடத்த நான் வாங்கியிருக்கேன். நான் வாங்கி அனுபவிச்சுட்டு வந்த நிலையில பொய்யான ஒரு நபர் வராப்புல பொய் புகார் கொடுத்து போலீஸ் எந்த விசாரணையுமே பண்ணாம என் மேல வந்து பொய் கேஸை போட்டு சிறையில வந்து என்ன அடிக்கிறாங்க. ஒரு மாசமா என்ன அடிக்கிறாங்க. இதுக்கப்புறமா நான் ஜாமீன்ல வெளியே வந்து எல்லா ஆவணத்தையும் வந்து நான் வந்து சேகரிச்சு அவர் தான் வந்து பொய்யான ஆளுன்றது வந்து எல்லா எவிடன்ஸும் நான் வச்சிருக்கேன். இப்போ வந்து நான் போய் பொய் ஒரு புகார் ஒன்று கொடுக்குறேன். என்ன இந்த புகாருக்கு எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் வந்து அவங்க பண்ணல. அதனால தான் நான் ஊடகத்தை நம்பி வந்தேன். இந்த இடத்த தான் நான் வாங்கியிருக்கேன். என்ன இது சம்பந்தமா வந்து ஒரு தொலைபேசியில வந்து எனக்கு வந்து ஒரு மிரட்டலும் விடுறாங்க. மிரட்டலும்
சரி, அவர்கிட்ட என்ன டாக்குமெண்ட் இருக்கு?
அவர்கிட்டயே சார், அவர்கிட்ட எந்த டாக்குமெண்ட்டுமே இல்லை. ஒரே ஒரு பொய்யான ஒரு போலியான ஒரு ஆதார் ஆதார் கார்டை மட்டும் வச்சுக்கிட்டு வந்து ஸ்டேஷன்ல வந்து போறாப்புல. நான் வந்து இப்ப புகார் கொடுத்தேன். புகார் கொடுத்து அவரோட ஆவணத்தை எடுத்துன்னு வர சொல்லுங்க, தம்பி மிஷின் வைக்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்கறேன். இது வரைக்கும் எந்த நடவடிக்கையும் வந்து காவல் அதிகாரி வந்து பண்ணல. ஏன் நான் இப்போ என் பேர்ல இருக்க ஈஸி தான் இது. நான் இந்த இடத்த தான் நான் வாங்கியிருக்கேன், புரியுதுங்களா? இது இல்லாம சம்பந்தம் இல்லாத நபர்கள் வந்து என்ன மிரட்டுறாங்க. இந்த இடத்துல இருந்து நீ இந்த இடத்தாண்ட வரவும் கூடாது.
உங்களை கைது செய்யும் போது நீங்க அப்பவுமே ஏன் அந்த பக்கம் என்ன ப்ரூஃப் இருக்குன்னு கேட்டீங்களா?
நான் கேட்டேன். அப்போ அவங்க எந்த விசாரணையும் பண்ணாம தான் வந்து என்னை வந்து பொய்யான ஒரு கேஸை போட்டு என்னை சிறையில் அடிக்கிறாங்க. அதுக்கப்புறமா தான் நான் ஜாமீன்ல வந்து நான் எல்லா ஆவணத்தையும் வந்து எடுக்கிறேன். இவர் போலியான ஆளுன்றது நான் கண்டுபிடிச்சிட்டேன். என்கிட்ட எல்லா எவிடன்ஸும் இருக்கு. அவர் போலியா, நான் வந்து கரெக்டா இதை பாருங்க, அவர் மேல கொடுத்த ஒரு கம்ப்ளைண்ட் கூட இருக்கு.
ஸோ இது சம்பந்தமா நீங்க மாவட்ட ஆட்சியர், ஆர்டிஓ, டிஆர்ஓ அவங்ககிட்ட ஏதாவது?
எல்லாருக்கிட்டையும் நான் போயிட்டேன். எல்லாருக்கிட்டையும் போயிட்டு தான் ஆவணத்தை வச்சிருக்கேன். அவர்கிட்ட எந்த ஒரு இதுவும் கிடையாது. ஒரே ஒரு ஆதார் கார்டு மட்டுமே தான் வச்சிருக்காப்புல. விசாரணை பண்ண சொன்னா போலீஸ்காரன் விசாரணை பண்ண மாட்டாங்க. போலியான நபர் சொன்னா எந்த ஒரு விசாரணை பண்ணாம என்னை வந்து ரிமாண்ட் பண்றாங்க. ஆனா நான் வந்து எல்லா எவிடன்ஸை வச்சுக்கிட்டு அவர் போலியான நபர் தான் தெரிஞ்சு நான் வந்து புகார் கொடுக்குறேன். எந்த ஒரு சட்ட ரீதியும் வந்து அவங்க எடுக்கல.
காவல்துறை எப்படி செயல்படுதுன்னு சொல்றீங்க நீங்க?
காவல் காவல்துறை எனக்கு ஃபேவரா எந்த ஒரு செயலும் பண்ணல. எனக்கு ஃபேவரா எந்த செயலும் பண்ணல. இது சம்பந்தமா வந்து என் மேல வந்து ஆஹ், எனக்கு வந்து ஒரு க- தொலைபேசியில இருந்து ஒரு நம்பரும் வருது.
உங்களுக்கு ஃபேவரா பண்றது உங்ககிட்ட போ- போதுமான டாக்குமெண்ட் எல்லாம் இருக்கா?
என்கிட்ட எல்லா டாக்குமெண்ட் இருக்கு.
ஏன் ஏன் எல்லா டாக்குமெண்ட் வந்து உங்களை வந்து இப்போ
நான் வந்து கரெக்டான ஒரு நபர்கிட்ட இருந்து நான் வாங்கியிருக்கேன். பணத்தை கொடுத்துருக்கேன். ஒரு ஒரு கோடி நாற்பது லட்சம் நான் க- பணத்தை கையில கொடுத்து தான் வந்து என் பேர்ல வந்து இப்ப நான் பவர் எடுத்து வச்சிருக்கேன். எல்லாம் வந்து ப்ரூஃபுங்களும் வச்சு தான் வந்து நம்ம வந்து ஒரு இடத்த வாங்குறோம். இப்போ ஒரு இடத்த நான் வாங்குறேன்னு வச்சுக்கோங்க, பணம் நான் பணத்தை கொடுத்து நான் வாங்குறேன்னு வச்சுக்கோங்க, அது வந்து ப்ராப்பரான ஒரு.